வாழ்க வையகம், வாழ்க வையகம், Vazhga Valamudan. விதைத்தவன் உறங்கிவிட்டாலும் விதைகள் உறங்குவதில்லை. விதைத்தவன் உறங்கிவிட்டாலும் விதைகள் உறங்குவதில்லை. இது வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கூறி சென்றது. 1982 முதல் முதலாக நான் சுவாமிஜியை வந்து ஈரோட்டில், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் SKM Mayilanandam அவருடைய பெண்களுக்காக தனியாக ஒரு நிகழ்ச்சி ஈரோட்டில் நடத்தி கொண்டிருந்த பொழுது நான் அங்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நானும் 6 மணி நேரம் அங்கே போய் முதல் முதலாக சுவாமிஜியை சந்தித்தோம். அப்போ உள்ள ஆண்கள் அலௌடு இல்லைன்ட்டாங்க. அப்புறம் ஐயா பரமசிவ ஐயா தான் எங்களை வந்து முதல் முதல்ல எங்களை பார்த்து 82 அந்த டைமில் வந்து இந்த குண்டலினி யோகம் என்றால் என்ன, குண்டலினி பயிற்சி பற்றியெல்லாம் விளக்கம் சொல்லி எங்களுக்கு முதல் முதலில் இந்த குண்டலினி பயிற்சியை வந்து எங்களுக்கு ஒரு தீட்சை கொடுத்தார். அப்பொழுது 1984 என்னுடைய திருமணம். அது முடிந்து எங்களுடைய ஃபாதருக்கு வந்து ஒரே பையன் ஒரு புள்ள அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், 8 பசங்க 4 பெண்கள். இப்போ நம்மெல்லாம் ஒரு குழந்தையை பெற்றுட்டு அந்த குழந்தைக்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வரன் வேணும், நல்ல பையன் அமையணும், பையனுக்கு வந்து நல்ல மருமக அமையணும் அப்படின்னு நினைக்கிறோம். 8 குழந்தையும் 8 பசங்களும் 4 பெண்களையும் பெற்றவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? 12 குழந்தைகளை வளர்த்துவதெல்லாம் அவர்கள் எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா? எல்லாம் அந்த இறைவன் பார்த்துக்குவாங்கிற ஒரே ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் அவங்கள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய அது ஒரு ஆலமரமாக இன்று இந்த உலகம் முழுவதும் விரிந்திருக்கின்றது. இந்த நல்ல நேரத்தில் எனக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு கல்யாணத்தப்போ வந்து 2005 அவள் வந்து டிகிரி முடிச்சுட்டு முதல் முதல்ல போய் சாமிஜி கிட்ட கூட்டிகிட்டு போய் ஆழியாரில் மேலே போய் கேட்குறோம், இந்த மாதிரி பொண்ணு வந்து டிகிரிக்கு படித்து எழுதிட்டாப்புல, இப்போ பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கலான் இருக்கிறோம் அப்படின்னு. இவ வந்து பயப்படுறாப்புல. அப்போ காலேஜ் முடித்த உடனே கல்யாணம்னு சொன்னால் குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்போ சுவாமிஜியே வந்து பேசுகிறாரு என் பொண்ணுக்கிட்ட, எதுக்குமா பயப்படுற, எப்போவுமே பெண் குழந்தை பெற்றவங்க வந்து உடனடியாக வந்து ஒரு மாப்பிள்ளை பார்க்குறது வந்து அது நல்லதாம்மா. அவர் வந்து இந்த பஞ்சும் நெருப்பும் இருக்கிற மாதிரி உடனடியாக வந்து பண்ணுவாங்க, அவங்க நல்ல முறையில் உனக்கு எல்லாமே செஞ்சுருவாங்க. நம்ம யாருக்குமே எந்த தப்புமே செய்யலையே, தப்பு செஞ்சால் தானே பயப்படணும். நம்மளுக்கு நல்ல மாப்பிள்ளை அமைவாரா, நல்ல மருமகன் அமைவாரா, பிள்ளை நல்லா வச்சுக்குவாரா, கடைசி வரைக்கும் வச்சுக்குவாரா அப்படின்னு பெண்ணை பெற்றவங்க வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. சில பெண்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டு கூட ஆகலாம். அந்த லேட் ஆகும்போது உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து என்ன தோணும்னா, என்னடா இறைவன் இப்படி சோதிக்கிறான் அப்படின்னு. இறைவன் வந்து உங்களுக்காக ஸ்பெஷலான ஒரு மாப்பிள்ளை தயார் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வந்து லேட் ஆக ஆக வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு சிறந்த வாழ்க்கை அமைய போகுதுன்னு அர்த்தம். அது வந்து உங்களுக்கு வந்து கடவுளே வந்து இப்போ நீங்கள் மற்றதுக்கெல்லாம் வந்து கடவுள் வந்து அவருடைய தூதுவரை வச்சு மாப்பிள்ளை அனுப்பிச்சி விட்ருவார். உங்களுக்கு பெண்ணுக்கு வந்து லேட் ஆகுதுன்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு வந்து சரியான மாப்பிள்ளை தேர்ந்தெடுப்பதற்காக சரியான மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக சிறிது காலதாமதம் ஆகிறது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நான் என்னுடைய பெண்ணுக்கு சுவாமிஜிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரே ஜாதகம் தான் பார்த்தோம். அவர் தான் இப்போ வந்து அக்னி ஸ்டீல்னு சொல்லி எங்களுடைய மாப்பிள்ளை ஈரோட்டில் இருக்கார். அவர் வந்து இப்போ மிகப்பெரிய அளவில் எனக்கு வந்து 3 பேத்திகள். முதல்ல ஒரு பெண் குழந்தை, முதல்ல ஒரு பேத்தி. அவள் பிறந்த போது 2007 பிறந்தான். அவளுக்கு வந்து முதல் பிறந்த நாள் அன்னைக்கு இளமுருகன் சார் தான் வந்திருந்தார். இளமுருகன் வந்திருந்த போது அப்போது அவளுக்கு வந்து முதல் இதப்போ எனக்கு 25வது கல்யாண நாள். இரண்டும் ஒரு வருடத்தில் வந்து எல்லாம் வல்ல தெய்வம் அது பாட்டு பாடினாப்புல. அந்த ஒரு பாட்டை மட்டும் நான் பாடிடணும்னு எனக்கு மனசுக்குள்ள தோணுச்சு. அதனால் சுவாமிஜியுடைய இந்த பாட்டை வந்து நல்லா கண்ணை மூடி எல்லாம் ஸ்ட்ரைட்டாக கோருங்க. வாழ்க வையகம், Vazhga Valamudan. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்து தெளிவாய், சுயமாய் சிந்தித்து தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய், காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ, உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வையகம், Vazhga வையகம், Vazhga Valamudan.
இந்த பாட்டை வந்து எங்களுடைய பேத்தி வந்து ஒரு வயதில் பாடினான். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து எப்படி இவங்க சொல்கிறாங்கல்ல, கற்பகத்திலேயே இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு பயிற்சி கொடுக்க முடியும்னு, கண்டிப்பாக நடக்கும். இறைவன் மேலே நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அந்த இறைவன்கிறது நீங்கள் வந்து ஒரு புலித்தோல் போத்திட்டு பாம்பு கையில் வச்சுட்டு இருக்கிறவரெல்லாம் கிடையாது. உங்களுக்குள்ளேயே இருக்கிறார் இறைவன். அந்த உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் ஒழுங்குபடுத்தி தினசரி உங்களுடைய வாழ்க்கையை சிந்தித்தால், உங்களுடைய செயல்களை சரி பண்ணினாலே போதும், விளைவு கண்டிப்பாக சரியாக வரும். அதனால் நடந்ததை பற்றி நேற்று வரை நடந்ததை அனைத்து மறந்துவிட்டு இனி நடக்கக்கூடிய விஷயத்தை விழிப்புணர்வுடன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான, ஒரு பெண் குழந்தைகளுக்கு தேவையான சரியான மாப்பிள்ளையும் ஆண் மகனுக்கு தேவையான சரியான மருமகளும் கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே நேரத்தில் நீங்கள் எல்லோருமே என்ன நினச்சிக்கணும்னா, நம்மளுக்கு வந்து சாமிஜி வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. மனம்னா எப்படி இயங்குது, இந்த உலகம் எப்படி இயங்குது. சைவ சித்தாந்தத்தில் வந்து சொல்லுவாங்க, உயிருன்னு ஒன்று எடுத்துட்டா அது வந்து எப்பவுமே இந்த பொறாமை, அந்த காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால நமக்கு மட்டும்தான் இது இருக்குது, நம்ம இவ்வளோ மோசமான திங்கிங்கெல்லாம் வருது அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தோணும். அப்படி கிடையவே கிடையாது. எல்லா உயிருக்கும் அந்த ஆணவம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த ஆணவம் எப்போ வெளியில் போகும்னா, இறைநிலையை முழுசும் தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக ஆணவம் வெளியில் போயிடும். அது ஆணவம் வெளியில் போயேன்னா அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டே உங்களுக்கு இறைவன் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி அர்த்தம். அப்போ இதெல்லாம் வெளியிலேருந்து யாரும் கொடுக்கவே முடியாது. எந்த கோயிலில் போய் நீங்கள் அபிஷேகம் பண்ணாலும், எந்த கோயிலில் போய் பூஜை பண்ணாலும் அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். பண்ணினா தான் நம்முடைய மனசு வந்து அந்த அலைபாயிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்புறம் சுயமாக நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தெளிவுபடுத்த முடியும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் கூட ஆசைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் சரியாக எந்த மீட்டிங்லேயும் நான் பேசுவதற்காக போவதே இல்லை. இன்று எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு என்னவென்றால், போன வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் வந்து முக்திநாத் அப்படின்னு நேபாள் பக்கத்தில் இருக்குது, அதுக்கு போயிட்டு வர ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. போயிட்டு இப்போ தான் வந்தோம், திங்கக்கிழமை நைட்டு தான் வந்தோம். வந்து எனக்கு அந்த முக்திநாத்தில் வந்து நீங்கள் போயிருந்தால் தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா யூடியூப்பில் முக்திநாத்னு போய் போட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதில் பாவக்குளம் புண்ணிய குளம்னு ரெண்டு குளம் இருக்கும். அந்த ரெண்டு குளத்தில் குளிச்சுட்டு 108 தீர்த்தத்தில் நீராடிட்டு வரணும், அப்புறம் தான் கோயிலுக்கு போகிறது. அந்த பாவ குளத்தில் குளிச்சுட்டு திரும்ப புண்ணிய குளத்தில் குளிக்கும்போது ஜில்லு அவ்வளோ ஜில்லாக இருக்கும். நம்ம வெள்ளிங்கிரி மலையெல்லாம் ஆண்டி சுனையில் குளிக்கிற மாதிரி இருக்கும். குளிச்சுட்டு அந்த 108 இதில் குளிச்சுட்டு வந்தோம். அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து எங்களுடைய குரு கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி பாவக்குளம் புண்ணிய குளத்தில் குளிச்சுட்டு. அப்போ நம்ம எல்லாம் என்ன தோணும், பாவக்குளத்தில் குளித்த உடனே பாவமெல்லாம் போயிடுச்சு, புண்ணிய குளத்தில் குளிச்ச உடனே புண்ணியமெல்லாம் இழுத்துட்டோம் அப்படி. அப்படி கிடையவே கிடையாது. என்னவா இருக்கும், முக்தினா என்ன தெரியுமா? பாவமும் போயிடும், புண்ணியமும் போயிடும். புண்ணியமும் போனால் தான் நீ வந்து முக்தி அடைய முடியும். அப்படின்னா என்ன தெரியுமா? உங்களுடைய மனதை வந்து அந்த சமநிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த முக்திநாத் பயணம் என்று சொல்லப்பட்டது. அதனால் இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு வந்து இறைவன் வந்து பார்க்கும் பொழுது, ஒவ்வொருவருடைய ஏக்கத்தையும் பார்க்கும் பொழுது உண்மையிலுமே அந்த இறைவன் வந்து நேரில் வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு உங்களுடைய இனிய குடும்பத்திற்கு தேவையான எல்லா வளங்களையும் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் வேண்டிக் கொள்கிறேன். எங்களுடைய பரமசிவம் ஐயா அவர்கள் எனக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ 40 ஆண்டுகளாக தெரியும். இப்போ அவர் வந்து எனக்கு வந்து முதல் முதல்ல அவர் தீட்சை கொடுத்த போதிலிருந்து இப்போ வரைக்கும் அவருடைய கருத்துக்களை நான் பார்த்துட்டே தான் இருக்கிறேன். எல்லா விஷயத்தையுமே தன்னை வந்து அகத்தாய்வு பண்ணுவதில் தான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். சுவாமிஜி அதை கடைசியில் நிறைய விஷயங்கள் சொன்னாலும் கடைசியில் இரண்டொழுக்க பண்பாடு அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கார். அதை எல்லாத்தையும் நாம் சேர்ந்து சொல்லலாமா? இரண்டொழுக்க பண்பாடு சொல்லலாமா? சொல்லலாம். கண்ணை மூடிக்கங்க லேசா. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் தீங்கு தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், Vazhga Valamudan. கண்ணை திறந்துக்கலாம். இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை வந்து சுவாமிஜி எத்தனையோ கருத்துக்கள் சொல்லியிருக்கார். உலக சமாதானத்துக்காக ஒரு புக்கு இருக்குது, அதை படித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எல்லா குழந்தைகளையும் வந்து காமனாக குழந்தைகளை வளர்த்தணும், காமனாக எஜுகேஷன் கொடுக்கணும், இந்த திருமணமெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு நுணுக்கி நுணுக்கி ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இந்த குண்டலினி யோகங்கிறது சாதாரண வேலை அல்லது. எல்லோருமே நம்ம வந்து சாதாரணமாக வெளியில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து கும்பிடுற மாதிரி நமக்குள்ள ஒரு உயிர் இருக்கிறது. அந்த உயிர் சக்தி வந்து நமக்குள்ளதான் இருக்கிறது. அதுதான் வந்து நம்ம சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று தினசரி பயிற்சி செய்தால் மட்டும்தான் அது முடியும். அதனால் பயிற்சி என்பதை கண்டிப்பாக முயற்சி செய்து பயிற்சி செய்யுங்கள். இந்த எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக உங்களுக்கு எல்லோருக்கும் எல்லா நலங்களும் கிடைத்து நீங்களும் உங்களது அன்பு குடும்பங்களும் நீடூடி வாழ வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் வாழ்த்துகிறேன். எல்லாத்த விட நீங்கள் நினச்சிக்க வேண்டியது என்னென்னா, முதல்ல வந்து நீங்கள் என்ன நினைக்கணும்னா மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். இந்த சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு எப்படி இருக்கணும்னா, பெரும்பாலும் வந்து நடந்து முடிஞ்ச விஷயங்களை பற்றி நம்ம பெரும்பாலும் கற்பனையில் கவலைப்பட்டுட்டு இருப்போம். அதுதான் சுவாமிஜி அடிக்கடி சொல்கிறாங்க, கற்பனையில் வலை, கற்பனையில் ஒரு வலை போட்டுக்குவோம், இப்படி ஆயிருக்கும் அப்படியா இருக்கணும். எதையாவது ஒரு உங்களுடைய யாரோ மாமியாரோ யாரோ ஒன்று சொன்ன ஒரு வார்த்தை வந்து அதையே திரும்ப திரும்ப போட்டு போட்டு மனசுக்குள்ளே வந்து அந்த கற்பனை கவலையை இன்னைக்கோட விட்டுருங்க. அதாவது நிகழ்காலத்தில் இருக்கணும். எதிர்காலத்தை பற்றி பெருசாக பிளான் பண்ண வேண்டாம், பிளான் பண்ணுங்க, அது இறைவன் கண்டிப்பாக நடத்துவார்னு ஒரு நம்பிக்கையோடு இருங்க. நிகழ்காலத்தில் வாழுங்க, விழிப்புணர்வுடன் இருங்கள், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லோத்தையும் சந்தோஷம் எப்படி சொல்லணும் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன டெக்னிக் சொல்லித்தரேன். 1 2 3 1 2 3 1 2 3 அப்படின்னு கை தட்டணும். 1 2 3 1 2 3 1 2 3. சந்தோஷம் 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 சந்தோஷம். செல்லாமா? எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். உங்களை நோக்கி நல்ல அலைகள் எப்பொழுதும் ஈர்ப்பு வரக்கூடிய மனிதர்களாக இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா நலங்களும் கிடைக்கும் என்று இந்த நல்ல நேரத்தில் உங்களை எல்லோரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.